இது Viji's kitchen. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம பால் பெருங்காயம் தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதை எப்படி அரைக்கிறதுன்னு சொல்கிறேன், பொடி பண்ணுறதுன்னு. இப்போ நான் வந்து ஒரு நூறு கிராம் பெருங்காயம் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம வெறும் கடாயில் போட்டு நல்லா வறுத்து எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம ஒரு ஜாரில் போட்டு நல்லா பொடிச்சிக்கணும். இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இந்த பெருங்காயம் கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும். நம்ம உரல் இருந்தால் அதில் வச்சு நம்ம இடிச்சிட்டு இந்த மாதிரி சைஸ்க்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து நான் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பொடி பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதை நல்லா மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணிவிட்டேன். இதை எப்படி மிக்ஸ் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். இப்போ பொடி பண்ண பெருங்காயத்தை கொட்டிக்கிறேன். நல்லா இந்த மாதிரி பொடி ஆயிடுச்சு பாருங்கள். இது கூட நாட்டு சர்க்கரை ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஜாரில் போட்டு வச்சுடுங்க. இது பார்த்திங்கன்னா பிரசவம் ஆனவங்களுக்கு சாப்பிட்டதுக்கப்புறம், நிறைய சாப்பிட்டதுக்கப்புறம் சாப்பாடு மத்தியானத்தில் சில டைம் ஜீரணிக்காது. அதனால் இதை பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சாப்பிட்டதுக்கப்புறம் சும்மா வாயில் போட்டு அப்படியே தண்ணி குடிச்சிடணும். பல்லில் படாமல் வாயில் போட்டு நாக்கில் மட்டும் படுற மாதிரி போட்டு தண்ணி குடிச்சிடணும். இதை சாப்பிட்டு பாருங்கள், எந்த மாதிரி சாப்பாடு சாப்பிட்டாலும் நல்லா ஜீரணமாகும், குழந்தைக்கும் நல்லா பால் நல்லா கிடைக்கும். சூப்பரான பெருங்காயம் இது. இந்த பெருங்காயத்தை கண்டிப்பாக சாப்பிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.